மன்னர் அஸ்வபதி இறைமையின் ஈஸ்வர சக்தி சொரூபத்தை தரிசிக்கிறார். இந்த ஈஸ்வர சக்தி சொரூபத்திற்கு பின்னால் ஒரு தேவ சொரூபத்தை அவர் காண்கிறார். அறியப்படாத பேரிறைவனிடமிருந்து இவர்களை வெளிக்கொணர்ந்த பேரிறைவனின் சக்தியான பேரிறைவி அங்கே காட்சி தருகிறாள். பேரிறை சக்தியான தெய்வீக அன்னை தன்னை தேடி வரும் ஆன்மாவுக்கு அருள் புரிவதற்காக காத்திருக்கிறாள். நம் ஒவ்வொருவருடைய ஆன்மாவின் அழைப்பும் பராசக்தியை நோக்கியே அமைகிறது. அனைத்து உலகங்களையும் ஆட்சி செய்யும் அவள் அவற்றின் பன்முகச் செயல்பாடுகள் அனைத்துக்கும் ஆதார சுருதியாக விளங்குகிறாள். அனைத்து தளங்களுக்கும் மேலே உள்ள தெய்வீக அன்னை அனைத்துக்கும் ஆதரவளித்து அவற்றை தாங்கியும் நிற்கிறாள். அவள்தான் ஆதிபராசக்தி, அவள்தான் பேரிறைவி. எப்போதும் திரையிட்டு தன்னை மறைத்துள்ள ஏகமாக சர்வ வல்லமை பொருந்திய தேவியாக எல்லாவற்றுள்ளும் உறையும் மறைபொருளாக அவள் இருக்கிறாள். தெய்வீக அன்னையின் அற்புதமான பேராற்றலை உள்வாங்கிக் கொள்ளும் பாத்திரமாக மன்னர் அஸ்வபதியின் ஆன்மா விளங்குகிறது. அன்னையின் எல்லையற்ற சக்தியும் ஆற்றலும் அவருடைய ஆன்மாவுக்குள் நிரம்புகிறது. ஆழங்காண முடியாத பேருணர்வு நிலையில் ஒன்றியிருந்த அவர் தன்னுடைய இரு கரங்களையும் கூப்பி அன்னை பராசக்தியை வழிபடுகிறார். அப்போது அவருக்கு விடை ஒன்று கிடைக்கிறது. ஒரு சைகையும் வெளிப்படுகிறது. அவள் ஏதோ ஒரு குறிப்பினை அவருக்கு உணர்த்துகிறாள். அவள் தனது திரையை சற்றே விலக்குகிறாள். அப்போது பேரொளி ஒன்று அங்கே தோன்றுகிறது. அவர் அவளது விரிவான ஒளி பொருந்திய புதிர் நிறைந்த விழிகளின் ஆழங்களால் கவர்ந்திழுக்கப்படுகிறார். பராசக்தியின் இறை சார்ந்த மாயமாகத் திகழ்கின்ற திருமுகச் சாயலை அவர் இப்போது தரிசிக்கிறார். தெய்வீக அன்னையின் அற்புத ஒளியிலும் அவளது பேரின்ப பரவசத்திலும் அவர் தன்னை இழக்கிறார். அவளது எல்லையற்ற ஜீவனின் ஒரு அணுவாக மாறிவிடும் அவர் அவளது பேரின்ப சாகரத்தின் கரைகளில் புரண்டு ஏகாந்த அனுபவத்தில் லயிக்கிறார். அவருடைய எல்லையற்ற மனம் தெய்வீக அன்னையின் முன்னிலையில் சரணடைகிறது. அமைதியான இதயம் தன்னைத்தானே அவளுக்கு சுய சமர்ப்பணம் செய்கிறது. உணர்விழந்தவராக அவளுக்கு மிக அருகாமையில் வந்துவிட்டவராக இருக்கும் மன்னர் அஸ்வபதி தெய்வீக அன்னையின் திருப்பாத கமலங்களில் வீழ்ந்து வணங்குகிறார். தன்னை முழுவதுமாக அவளிடத்தில் அர்ப்பணிக்கிறார் என்று கூறி பகவான் இந்த பகுதியை நிறைவு செய்கிறார். நன்றி, வணக்கம்.